தெரியுமா? அருணகிரிநாதர் திருப்புகழை பாடினாரே சுவாமி, அவரு திருவண்ணாமலையில ஒரு காவாலின்னு சொல்லக்கூடியவர், சரிங்களா? அவர் கூட ஒரு சண்டை, முருகனை எப்படியாவது நான் இந்த கம்பத்து இல்லையா நான் சொல்லக்கூடிய அந்த தூண்லேருந்து நான் முருகனை தரிசனம் பண்ண வைக்கிறேன் அப்படின்ட்டார் அருணகிரிநாதர். என் முருகன் நான் கூப்பிட்டா வருவான் அப்படின்ட்டார். இவரு அம்பாலை வந்து உபாசனை பண்ணி அம்பாலை கட்டுப்படுத்தி வச்சிருக்கார். மாய மந்திரம்லாம் பண்ணி தெய்வத்தையே தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கார். அந்த அம்பாள் வந்து இவளுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும். அந்த அளவுக்கு உரு ஏற்றி வசியம் பண்ணி வச்சிருக்காரு அம்பாளையே, யார் பராசக்தியையே. இவர் வந்து சொல்லிட்டார் அருணகிரிநாதர், அருணகிரிநாதர் நான் என் முருகனை இன்னைக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கம்பத்திலினார் கோவிலில் காட்டுறேன் அப்படின்ட்டார். என் முருகனை நீங்க எல்லாரும் பார்ப்பீங்கன்ட்டார். ஆனா இதுக்கு இந்தாண்ட அவர் என்ன பண்ணாரு, காவாலின்றவர் நேரா கான்டாக்ட் பண்ணிட்டாரு ஆதிபராசக்திட்ட. இந்த பாருமா, உன் பையன் முருகனை நீ அடக்கி வச்சிரு, அந்த அருணகிரி பாடுனாங்கிறதுக்காக உன் பிள்ளைய விட்ட நான் உன்னை இனிமே கூட மாட்டேன் அப்படின்ட்டான். அவனுக்கு கட்டுப்பட்ட அந்த அம்பாலு முருகனை அப்படியே அணைச்சு வச்சுக்கிட்டா. போயிடக்கூடாது, யாரு கூப்பிட்டாலும் போயிடக்கூடாதுன்னு முருகனை அடக்கி வச்சிருக்காளாம். அந்த நேரம் பார்த்து இவர் கத்துறாரு, பாடுறாரு, என்னென்னமோ பண்றாரு. ஆனா முருகன் வரவே இல்லை. ஒரு சனம் கண்ணை மூடினாரு அருணகிரிநாதர். அப்படி கண்ணை மூடும் போது அம்பாள் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்றது தெரிஞ்சு போயிட்டு, இப்ப முருகனை பத்தி தானே பாடிட்டு இருந்தாரு அருணகிரிநாதரு, முருகனை விட்டுட்டாரு, அம்பாளை பத்தி பாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அம்பாளை பத்தி பாட ஆரம்பிச்சா அம்பாளுக்கு என்ன ஆகும், குசி வரும், என்ன என் பக்தன் பாடுறானேன்னு. அப்ப அந்த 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 இசையில மயங்கின அம்பாள் முருகனை விட்டுட்டா. முருகனை விட்ட சனத்துல முருகன் மயிலேறி அந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய ஒரு தூண்ல இருந்து வெளிப்பட்டார். நரசிம்மர் எப்படி ஒரு தூண்ல இருந்து வெளிப்பட்டார், இன்னைக்கு அந்த திருவண்ணாமலையில கம்பத்திளையனார் முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இருக்கு. அந்த தூண்ல இருந்தா சுவாமி பொழந்துகிட்டு வெளில வந்தார் முருகன். தெரியுங்களா அந்த லீலை? அந்த லீலை அப்ப நடந்துச்சான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதருடைய கண்களுக்கு மட்டும்தான் முருகன் தெரிஞ்சான். மீதி அத்தனை பேருக்கும் ஒரு ஒளி தெரிஞ்சுது. அந்த ஒளியையும் மறைச்சுக்கிட்டு ராஜா அதை பார்க்க வந்தான். அந்த அந்த நாட்டுடைய ராஜா முருகனை எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சான். கண்ணு போயிட்டு, கண்ணு தெரியாம போயிட்டு அந்த ராஜாவுக்கு கண்ணு தெரியாம போயிட்டு. ஏன்னா அருணகிரிநாதர்ல மட்டும்தான் முருகனை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவருடைய நிலையே வேற. ஆனா நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுடைய கண்களே வேற. புரியுதுங்களா? அப்ப எந்த கண்கள் இருந்தா, ஏன்னா அர்ஜுனனுக்கு வந்து யாரு கண்ணபெருமான் வந்து ஒரு தெய்வீக கண்ணை கொடுத்துதான் என் விஸ்வரூபத்தை பாருன்னாரு. நீ இப்பயே பாருன்னாருன்னா கிடைக்குமா? அது கிடைக்குமா? என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னா நான் உனக்கு ஒரு ஞான கண்ணை கொடுத்து தான் பார்க்க முடியும்னு சொல்லி ஞான கண்ணை கொடுத்து தான் பார்க்க வச்சாரே தவிர இதே கண்ணால பார்க்க வைக்க விடலை சுவாமி. எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். இதே மாதிரி லீல பாபாவும் பண்ணியிருக்காரு, திருவண்ணாமலையில சேஷாத்ரி சுவாமிகளும் பண்ணியிருக்காரு. அந்த லீலை இப்ப சொல்றேன். ஏன்னா தெய்வத்தை அந்த லோகத்தை பார்க்கணும்னா இந்த லோகம் தெரியாது, இந்த லோகத்தை பார்க்கணும்னா அந்த லோகம் தெரியாது. எக்ஸாம்பிள் சேஷாத்ரி சுவாமிகள், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சுவாமி. அவர் வந்து ஒரு பாபா மாதிரி தான். எந்த நேரத்துல என்ன பண்ணுவார் தெரியாது. ரோட்டோட போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கழுதையை கட்டி பிடிச்சிப்பார். கழுதையை கட்டி பிடிச்சிக்கிட்டு போறவன் இங்க வாடா, இது என்னன்னு தெரியுமாடான்னு கேட்பார். கழுதை, இது பிரம்மம்டா, நீதான்டா கழுதை, போடா அப்படின்றவாரு. இன்னொரு முறை எரும மாட்டை கட்டி பிடிச்சிப்பார். எரும மாட்டை இங்க வாடா, இதனால எரும மாடு, ஏ எரும மாடுன்னு யாரா சொன்னா, இது பிரம்மம்டா, போடா, நீதான்டா எரும மாடுன்னு பாரான். அதையும் காட்டிலும் ஒரு 7 கழுதை வந்து எதுக்க நிற்கிது. 1 2 3 4 5 6 7, 1 2 3. என்ன சுவாமி 7 7 எண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏன் சுவாமி கழுதைங்களை 7 7 கழுதைங்க, ஏ கழுதைங்களா சப்த ரிஷிகள் வந்திருக்காங்களா என்ன பார்க்க அப்படின்னாராம் சேஷாத்ரி சுவாமிகள். சப்த ரிஷிகள் வந்திருக்காங்களாம் கழுத ரூபத்துல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல சுவாமி வந்து ஒரு வயதான பாட்டி, அதுக்கு வந்து இந்த சொர்க்கம் நரகம்ன்றாங்களே, இந்த கைலாசம் வைகுண்டன்றாங்களே, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு நேரா அந்த பாட்டியோட வீட்டில் போய் டபா டபான்னு அடிக்கிறார். யாரு? நான் தான் சேஷாத்ரி கதவு திறடி இருந்தாராம். உடனே கதவு திறந்தது உள்ள போய் என்ன சொர்க்கலோகத்தை பார்க்கணுமா, கண்ணை மூடு கண்ணை மூடுன்னு சொல்லிட்டு சுவாமிகள் அந்த அம்மாவோட நெஞ்சில கை வச்சாராம். அடுத்த சனம் பார்த்துக்க, இதான் சொர்க்கம், இதான் நரகம், இதான் பிரம்மலோகம், இதான் கைலாசம், இதான் வைகுண்டம். அதை பார்க்க பார்க்க அந்த அம்மாவோட உடம்பு ஆட ஆரம்பிச்சு பதற ஆரம்பிச்சு கையை எடுங்க சாமின்னு அடிச்சான். கையை எடுத்த வேகத்துல கண்ணு போயிட்டு, கையை எடுத்த வேகத்துல கண்ணு போயிட்டான். எதனால கண்ணு போனுச்சுன்னா, இப்ப சொன்னல, அந்த தெய்வீக உலகத்தை பார்க்கணும்னா பார்த்தீன்னா இந்த உலகம் தெரியாது, இந்த உலகத்தை பார்த்தீன்னா அந்த உலகம் தெரியாது. அந்த கண்ணை கொண்டுதான் பார்க்க முடியுமே தவிர இந்த சாதாரண கண்களால பார்க்க முடியாதான். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் சேஷாத்ரி சுவாமி என்ன திட்டுறியா, என்ன கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லி போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து ஒரு வேட்டி எடுத்து அந்த அம்மாவோட கண்ணை லைட்டாக தடவி கொடுத்துட்டு போயிட்டாலும் கண்ணு தெரிஞ்சிட்டு அந்த பாட்டிக்கு. இந்த பாட்டிக்கு கண்ணு தெரிஞ்சிட்டேன். இதே மாதிரி ஷிரடியில நம்ம பாபா பண்ணியிருக்கார். யாருக்காவது தெரியுமா? படிச்சிருக்கீங்களா? படிச்சதில்லை. அதனாலதான் சுவாமியை பத்தின விஷயங்களை, பாபாவை பத்தின விஷயங்களை, மகான்கள் பத்தின விஷயங்களை நம்ம கேட்க கேட்கத்தான் அந்த சுவாமி மேல நமக்கு பக்தி வரும். சும்மா அந்த சாமியை கும்பிட்டா கேட்கறது எல்லாமே கொடுப்பார் போல் இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில இருந்தா கிடைக்கும். ஆனா அவர் கிடைக்கவே மாட்டார். சத்தியமா அவர் கிடைக்க மாட்டார். அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பார் தான். ஆனா என்னைக்கு பாபா இது எனக்கு எதுவுமே வேண்டாம், எல்லாமே எனக்கு நிம்மதியை புடுங்கிட்டு போக தான் பார்க்குது. இப்போ பாபா எனக்கு இந்த லோன் கிடைச்சதுன்னு வையேன், எனக்கு இந்த லோன் கிடைச்சதுன்னா எனக்கு ரொம்ப பாக்கியமா இருக்கும், எனக்கு எப்படியாவது வாங்கி கொடு பாபான்னு சொல்றாங்கன்னு வைங்களேன், வாங்கி கொடுத்துருவாரு. யாரு கடன் கட்டுறது? அவரை கட்ட போறாரு, நீ தானே கட்டணும். அப்ப கட்டுறப்படு பட, அதாவது அந்த கஷ்டத்தை பட வச்சு வேடிக்கை பார்ப்பார் நம்ம பாபா. கரெக்டு தானே? லோனை தடுக்கிறதுக்கு அவர் நினைப்பார் பாபா. ஆனா நீ எனக்கு கொடுக்க போறியா இல்லையா நம்ம கம்பல் பண்ணி கேட்போம், கொடுத்துருவாரு. யாரு படுறது? நம்ம தான் படணும். அந்த மாதிரி ஷியாமா மாதவராவ் தேஷ்முக் பாண்டேன்னு சொல்லக்கூடிய பாபாவுடைய பரமபக்தர் ஷியாமா, அவரை தான் பாபா வந்து ஒரு நந்தியா யூஸ் பண்ணாராம். தங்கிட்ட வரக்கூடிய அத்தனை பக்தர்களையும் அவர் மூலமா தான் அணுக வச்சாராம். அப்பேற்பட்ட பக்தர்கிட்ட பாபா என்ன பண்ணாரு, நீ இந்த சொர்க்கம் நரகம் பிரம்மலோகம் அதே தான், அதே கான்செப்ட் தான். இந்த பிரம்மலோகம் கைலாசம் என்கிட்ட பார்த்துருக்கியா ஷியாமா? எல்லாம் படிச்சிருக்கேன் பாபா, அதெல்லாம் பார்க்குற அளவுக்கு எனக்கு நீ பார்க்குறியான்னாராம். பார்க்குறேன் அப்படின்னாராம். அடுத்த நிமிஷம் கண்ணை மூடுனாராம். பார்த்துக்க, இதான் நரகம், இதான் சொர்க்கம், இதான் வைகுண்டம், இதான் பிரம்மலோகம், இதான் கைலாசம்னாராம். ஆனால் அவரை மாதிரி அந்த பாட்டி மாதிரி இவர் இல்லை, கொஞ்சம் பக்குவம் அடைஞ்ச ஜீவனா இருந்ததுனால தாங்கிட்ட அந்த சக்தி. அந்த கண்ணை திறனதுக்கப்புறம் நார்மல் ஆயிட்டார். அந்த கண்ணை திறனங்கிறதுக்கப்புறம் நார்மல் ஆயிட்டார். இந்த பாட்டி மாதிரி இல்லை பக்குவம், இவருக்கு பக்குவம் கொஞ்சம் இருந்திருக்கு. ஏன்னா இவர் ஷியாமாவுடைய பக்தியில எது உயர்ந்ததா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நம்மள மாதிரி இல்லை அவரு. சதா உள்ளுக்குள்ள சாய்நாத் மகாராஜ் சாய்நாத் மகாராஜ் சாய்நாத் மகாராஜ் என்ற நாமம் ஓடிக்கிட்டே இருக்குமா. நம்ம மனசுல கண்டது ஓடுது, ஆனா அவர் மனசுல சாய்நாத் மகாராஜ் சாய்நாத் மகாராஜ்னு ஓடிக்கிட்டே இருக்குமா. கொரட்டை விட்டாருன்னு வைங்களேன், சாய்நாத் மகாராஜ் சாய்நாத் மகாராஜ்னு கேட்குமா. நம்மளும் தான் கொரட்டை விடுறோம் தூக்கத்துல, சாய்நாத் சாயின்ற பேர் கூட வரமாட்டேங்குது நம்ம வாக்குல. ஆனா அவரு அந்த அளவுக்கு அந்த அந்த எண்ண ஓட்டத்தை அளவுக்கு அந்த நாமாவை உள்வாங்கியிருக்கார். நம்ம உள் வாங்குறதில்ல. அதனாலதான் நமக்கு நிறைய சிக்கல்கள் வருது, பிக்கல் புடுங்கல்கள்லாம் வருது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா அவரோட திருவடியை கெட்டியமா பிடிச்சுக்கணும். சொல்றது அர்த்தம் புரியுதுங்களா? இதெல்லாம் பிடிச்சிக்கணும்னா அவருடைய திருவடியை கொஞ்சம் கெட்டியமா பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இப்ப கடவுளை தரிசிக்கணும்னா யார் மூலமா தரிசிக்க முடியும்னா சத்குருமார்களுடைய கருணை இல்லாம நம்ம தெய்வத்தை தரிசிக்க முடியாது. சரிங்களா? அப்ப கடவுளை விட இந்த சத்குருமார்கள் ஒஸ்தியாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வைங்களேன். தெய்வத்தை காட்டிலும் குரு ஒஸ்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெய்வத்தை காட்டிலும் குரு ஒஸ்திதான்ங்கிறார் கபீர்தாசர். கபீர்தாசர்னு உயர்ந்ததான மகான். அவர் வந்து சுகபிரம்ம ரிஷியோடைய அவதாரம். ஒரு முறை பாண்டுரங்கன் சொல்லக்கூடிய பண்டரிநாதனுடைய உலகம் ஒன்று இருக்கு. நாராயணனுக்கு எப்படி வைகுண்டமோ அந்த மகாபக்த விஜயத்திர பக்தர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஒரு உலகம் பாண்டுரங்க உலகம்னு பேரு. அந்த உலகத்துல பகவான் பாண்டுரங்கன் இருக்கார். அவருக்கு முன்னாடி சுகபிரம்ம ரிஷி, உத்தவர், ஏகப்பட்ட மகான்கள் சூழ்ந்திருக்காங்க. இந்த சுகபிரம்ம ரிஷியையும் உத்தவரையும் கூப்பிடுறார், இங்க வா, இந்த பூலோகத்துல பக்தி கெட்டு போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் அவதாரம் பண்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்கார். சுவாமி எங்களுக்கு அவதாரம் கொடுங்க, ஆனா யாருடைய வயிற்றுலையும் நாங்க பிறக்கவே கூடாது, யாருடைய பெத்த ஒரு அம்மா வயிற்றுலையும் நாங்கள் பிறக்க கூடாதுன்ட்டாங்க. அந்த கருவறையில மீண்டும் நாங்க பிறக்கவே கூடாது, தயவு பண்ணி எங்களுக்கு அயோனி ஜென்மமா கொடுத்துருங்க அப்படின்னு ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. சுகபிரம்ம ரிஷி அடுத்த உத்தவர். இந்த கலையில அந்த சுகபிரம்ம ரிஷி தான் கபீர்தாசரா வந்தது. சரிங்களா? அதே மாதிரி அந்த உத்தவர் தான் நாமதேவரா வந்தது. பண்டரிபுரத்துல பாண்டுரங்கனுடைய நண்பன் யாருன்னு கேட்டா நாமதேவர் தான், நாம்தேவ் மகாராஜ். புரியுதுங்களா? இதுல வந்து நாம்தேவ் மகாராஜ் இல்ல, அவரு ஞானேஸ்வர் மாவுளி, இவர் சந்த் துக்காராம் மகாராஜ். நாமதேவர் இங்க இல்ல, இருந்திருந்தா நான் காட்டியிருப்பேன். அவங்க ரெண்டு பேருமே, அவர் வந்து விட்டல் ருக்மணி மாதா, இவங்க வந்து ஞானேஸ்வர் மாவுளி, பாண்டுரங்கனுடைய அவதாரமே. அதே மாதிரி இவர் சந்த் துக்காராம் மகாராஜ். புரியுதுங்களா? அதுல எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி மகான்களை சுவாமி பூமிக்கு அனுப்பி விடுறார். கபீர்தாசரா வந்துட்டார். அவர் பிறந்தது ஒரு முஸ்லீம் குலம். சரிங்களா? அவர் பிறந்தது ஒரு முஸ்லீமோட குலம். ரெண்டாவது இவர் உத்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தையல் தொழில்காரர் செய்யறவங்களுக்கு மகனா கிடைச்சிருக்கார். இவர் ஒரு முஸ்லீம்கள் எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு மகனா கிடைச்சிருக்கார். அந்த கபீர்தாசர் தான் நம்ம சாய்பாபாவா வந்திருக்காருன்றது ஒரு பக்கம் இருக்கு. ஏன்னா பாபாவோடைய விஷயங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு விதமான விஷயங்கள் இருக்கு, சர்ச்சையா இருக்கு. ஒரு பக்கம் ஸ்ரீபாத வல்லப சரித்திராமிர்தத்துல ஆஞ்சநேய சுவாமி தான் பாபாவா வந்திருக்காருன்னு ஒரு பக்கம், அவரு ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தாஸ்கனு மகாராஜ் எழுதுறார், கபீர்தாசர் தான் சாய்பாபாவா வந்திருக்காரு அப்படின்றத தாஸ்கனுடைய முறை. இப்ப தாஸ்கனு சொல்றதை ஒத்துக்கிறதா இல்ல ஸ்ரீபாத வல்லப சொல்றதை ஒத்துக்கிறதா? இது ரெண்டு பக்கமும் தாண்டி இன்னொன்னு வேற பக்கம் போயின்னு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாமி வந்து பிறப்பால பிராமணன், வளர்ப்பால ஒரு முஸ்லீம் குடும்பத்திலேருந்து எடுத்து வளர்க்கப்பட்டவர். திரும்பி முஸ்லீம் அந்த பெற்றோர்கள் வந்து ஷேலுன்ற கிராமத்துல இருக்கக்கூடிய கோபால்ராஜ் தேஷ்முக் பாண்டியன்னு சொல்லக்கூடிய உயர்ந்ததான குருவோட ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டாங்க. அங்க சுவாமி வாழ்ந்தார். அப்ப அந்த குரு ஷேலுல வாழ்ந்த கோபால்ராஜ் தேஷ்முக் பாண்டே யாருன்னா ரமணானந்தர்னு சொல்லக்கூடியவர். அவர் தான் போன ஜென்மத்துல கபீர்தாசருடைய குரு.
போன ஜென்மத்துல கபீர்தாசருடைய குரு. இப்ப அந்த முஸ்லிம் பெற்றோர்களால் கொண்டு விடப்பட்ட குழந்தை கபீர்தாசர். அப்ப அந்த தொடர்பு அப்படியே வருது. அப்பதான் அந்த ஷேலுல மற்ற சீடர்களை கவனிக்கிறத ஒரு பக்கம் கம்மியா வச்சுக்கிட்டு இந்த கபீர்தாசருடைய சொரூபமா வந்திருக்கக்கூடிய அந்த பையனுக்கு மட்டும் அந்த குரு நிறைய நிறைய வித்தைகளை கற்றுக் கொடுத்துருக்கார். அப்ப மற்ற பசங்களாம் பொறாமப்பட செங்கலை விட்டு அடிச்சாங்க. அப்ப அவரோட குரு ஆகாசத்துல அந்த செங்கல் நிப்பாட்டி அதுக்கப்புறம் அந்த கபீர்தாசருடைய அவதாரமாக இருக்கிற அந்த குழந்தையை காப்பாற்றி அந்த செங்கல் அடியை அவரு வாங்கி ரத்தம் புலபுலன்னு வர, அப்புறம் ஒரு மாடு, அந்த மாட்டுல பாலே வராது, அந்த மாட்டுல பாலை கறந்து வர சொல்லி அந்த பாலை அந்த குருநாதர் கொண்டு போய் அந்த கபீர்தாசருடைய ரூபமா இருக்கக்கூடிய சுவாமிக்கு கொடுக்க வச்சு செங்கல்ல பிரசாதமா கொடுத்து நீ இங்க இருக்காத வடக்கு பக்கம் போ அப்படின்னு சொல்லி மேற்க பக்கம் போ அப்படின்னு சொல்லி அனுப்புனதா ஒரு பக்கம் இருக்கு. இது எதை தான் நம்புறது அப்படின்ற ஒரு சர்ச்சையே ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த சர்ச்சை எல்லாத்தையும் தயவு பண்ணி மறந்துடுங்க. இவர் வந்து பாபா தத்தாத்திரனுடைய அவதாரம்னு ஒரு பக்கம், பாபா பண்டரிநாதனுடைய அவதாரம்னு ஒரு பக்கம், பாபா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவும் அல்ல அதுவும் அல்ல, அது பகவான் ஈசனேன்றாங்க ஒரு பக்கம், இது அல்லாவேன்றார் ஒரு பக்கம். எல்லா பக்கத்தையுமே தூக்கி விளக்கிட்டு ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து சத்குரு ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய ஆசிரமத்துல நடந்தது. சத்குரு ஞானானந்தகிரி சுவாமிகள் வந்து அவருடைய வயசு என்னன்றதை யாரும் கணிக்க முடியாது. அந்த வயசை தெரிஞ்சுக்கணும். அவர் யாருக்கு பிறந்தாரு, எங்கெங்கெல்லாம் சுத்தினாரு, எப்படி இந்த ஊருக்கு வந்தாரு, எப்படி அவர் சத்குருவா மாறினாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்கான். ஆராய்ச்சி, மகான்களை ஆராய்ச்சி பண்றதுக்கு அந்த ஆள் வந்திருக்கார். 3 நாள் தங்கியிருக்காரு ஞானானந்தகிரி சுவாமிகள். அவருக்கு பதிலே சொல்லலை. அவர் வந்தாருன்னா எஞ்சி போயிடுவாராம் உள்ள. கடைசி நாள் இந்த சாமி சொல்ல மாட்டார் போல இருக்கு, நமக்கு டைம் ஆச்சு ஊருக்கு போவோன்னு ஊருக்கு கிளம்பி வந்திருக்கார். அந்த கோயிலுடைய வாசப்படியை தாண்டறதுக்கு முன்னாடியே சுவாமி கூப்பிட்டார், இங்க வா, நான் உனக்கு 2 பழம் கொடுக்குறேன், இதை என் பிரசாதமா நீ சாப்பிட்றியான்னாராம். உடனே அந்த சுவாமி அந்த ஆள்கிட்ட 2 பழத்தை கொடுத்தார். பழத்தை கொடுத்துட்டு என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த சுவாமி பழத்தை கொடுத்தா சாப்பிடணும், அதை விட்டுட்டு இந்த மரம், இந்த பழம் எந்த மரத்துல காய்ச்சிது, அந்த மரத்தை எவன் நட்டான், அந்த மரத்துக்கு எவன் தண்ணி ஊத்துனான்ற ஆராய்ச்சியில போகக்கூடாதுன்றார். சொல்றதோட அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? மகான்களை பத்தின ஆராய்ச்சிக்குள்ள தயவு பண்ணி போனா நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும், ஒரு பிரயோஜனமும் இல்லை. பாபா வந்து, நான் வந்து பாபாவை இறைவனா பாக்குறேன், இந்த உலகத்தையே பிரபஞ்சத்தையே படைக்கக்கூடிய இறைவனா பாக்குறேன். அவரை வந்து ஒரு அவதாரத்துக்குள்ள என்னால புகுத்த முடியாது. ஏன் அப்படின்னா, நிறைய பேர் பாபா தத்தாத்திரேயருடைய அவதாரம் அப்படின்னு கிளீனா சொன்னாலும் நானே சொல்லிட்டு இருந்தேன் பலமுறை. ஆனா இப்ப எனக்கு போக போக என்ன தோணுதுன்னா, தத்தாத்திரேயருடைய அவதாரத்துக்குள்ள என்னால பாபா அடக்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபா வந்து அவர் வாழ்ற காலத்துல அவரவர்கள் வணங்கக்கூடிய குருமார்களாவே தரிசனம் கொடுத்திருக்கார். ஒண்ணு, சரியா? ஒண்ணு. ரெண்டாவது, பண்டரிநாதனுடைய பக்தர்களுக்கு பண்டரிநாதனவே தரிசனம் கொடுத்திருக்கார். ராதாகிருஷ்ணமாய் அன்னைக்கு பண்டரிநாதனா தரிசனம் கொடுத்திருக்காரு. புரந்தரேவுடைய மனைவிக்கு, அம்மாவுக்கு, குடும்பத்துக்கே பண்டரிநாதனை தரிசனம் கொடுத்திருக்காரு. தர்கட் ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு பாட்டிக்கு பாண்டுரங்கனா தரிசனம் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பகவத் விட்டல் ராவ்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தருக்கு இவன் இவனுடைய அப்பா வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, இந்த மாதிரி வார்க்கரி யாத்திரை வருஷம் வருஷம் வருவான், இப்ப விட்டலையும் என்னையும் பட்டினி போட்டுட்டான் அப்படின்னு சொல்லி விட்டலுடைய அந்த சாநித்தியத்தை அந்த பக்தனுக்கு உணர்த்துறார். அப்ப அந்த மாதிரி விட்டலுடைய லீலைகள் நிறைய இருக்கு பாபா கிட்ட. அப்ப பாபா பாண்டுரங்கன் நான் சொல்றதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முடியாது. ஒரு ராமனுடைய பக்தர், அவர் ஒரு டாக்டரு. நான் ராமனை தவிர வேற எந்த யாரையும் வணங்க மாட்டேன், இந்த முஸ்லீம் பக்கீரை சுத்தமா நான் வணங்க மாட்டேன், நீ வேணா போய்க்கோ, நான் வர முடியாதுன்னார். யோ நீ வாயா, நான் வருவேன், ஆனா அந்த ஆள் காலில் அந்த பக்கீரி முன்னாடி நான் நிக்க மாட்டேன், காலை விழ மாட்டேன், தட்சணை கொடுக்க மாட்டேன், இதுக்கு நீ ஓகே சொன்னீங்கன்னா நான் வரேன்னாரு. சரி நீ வா அப்படி நான் நீ சொல்ற மாதிரி பாபா வந்து உங்ககிட்ட தட்சணை கேட்க மாட்டாரு, உன்னை எதுவும் சொல்ல மாட்டாரு, நீ வான்ட்டார். இவர் துவாரகாமாய்க்குள்ள போறதுக்கு முன்னாடி அவரு போய் காலில் விழுந்துட்டார். யாரு தட்சணை கொடுக்க மாட்டேன், அவர் போய் கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஆளோ அவரு போய் காலில் விழுந்துட்டார். ஓன்னு அழுறார். பார்த்தா ராமர், பார்த்தா ராமர். அப்ப இவர் ராமர்னு நான் சொல்றதா? அப்ப இந்த சுவாமி யாருடைய அவதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஒரு குழந்தை, ஒரு பொண்ணுகிட்ட நீ சின்ன பிள்ளையாருலேருந்து நீ என்ன எவ்வளவு அழகா கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது, எனக்கு நீ நிறைய கொழுக்கட்டெல்லாம் தர அப்படின்றத பாபா சொல்லியிருக்கார். பாபாங்கிறத விட அந்த பொண்ணு கணபதி வழிபாடு பண்ணிட்டு இருக்கா. அந்த வழிபாட்டுக்குள்ள நான் தான் கணபதியா இருக்கன்றதை அவர் கிளீனா சொல்றார். அப்ப ஒவ்வொரு தெய்வமாவும் நான் தான் இருக்கேன், ஒவ்வொரு மகானாவும் நான் தான் இருக்கேன்னு சொல்றச்ச அந்த சுவாமியை எந்த அவதாரத்துக்குள்ள புகுத்த முடியும் அப்படின்றது எனக்கு ஒரு ரொம்ப நாளா உள்ளுக்குள்ள ஓடுற ஒரு கேள்வி. அப்ப இதுலயே ஒரு சின்ன சங்கடம் ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், பட் இதுக்கான பதில் எனக்கு இன்னும் சரியா வரல. என்னன்னா, பாபா தத்தாத்திரேய சுவாமியினுடைய அவதாரம், அதுவும் அஞ்சாவது அவதாரம் அப்படின்ற மாதிரி நானே சொல்லியிருக்கேன், பொய் சொல்லக்கூடாது, நானே சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப எனக்கு டவுட் வந்துட்டு, எப்படி அவரை போய் அஞ்சாவது அவதாரமா வச்சாங்க, யாரு வச்சா இந்த கேள்வி எனக்குள்ள வந்துட்டு. எப்படின்னா, நல்லா கேளுங்க, சொன்னா புரியும். தத்தாத்திரேயுடைய அவதாரங்கள்ல முதல் அவதாரம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர், கரெக்டு தானே? அவருடைய அவதார காலம் 1300 சில்லற. ரெண்டாவது அவதாரம் நிருசிங்க சரஸ்வதி, அவருடைய அவதார காலம் வந்து 1600 சில்லற. ரெண்டு முடிஞ்சா. மூணாவது அவதாரம் அக்கல்கோட் மகாராஜ், அவருடைய அவதார காலம் 1800 சில்லற, கரெக்டு தானே? இப்ப இந்த மூணு அவதாரத்தை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நாலாவது அவதாரமா சொல்லப்படக்கூடிய மாணிக்க பிரபு மகாராஜ், அஞ்சாவது அவதாரமா சொல்லக்கூடிய சாய்பாபா, ஆறாவது அவதாரமா சொல்லக்கூடிய கஜானன் மகாராஜ், தாஜுதீன் பாபா.
துனிவாலா தாதா, இத்தனை பேரையும் தத்தாத்திரேயருடைய அவதாரங்கள் தான் எல்லாரும் சொல்றோம். அப்ப இந்த ஸ்ரீபாத வல்லபர் நிருசிங் சரஸ்வதியோட எனக்கு டவுட்டு கிளியர். அதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய டவுட்டே வந்தது. என்ன டவுட்டுன்னா, ஸ்ரீபாத வல்லபர் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே மாணிக்க பிரபு இருந்திருக்கார். மாணிக்க பிரபு இருந்த காலகட்டத்திலேயே நம்ம பாபா மாணிக்க பிரபுடைய அரசவைக்கு போய் பிச்சை கேட்டிருக்கார். இது ஆதாரபூர்வமா இருக்கு. அப்ப தாஜுதீன் பாபாவும் பாபா காலத்துல இருந்திருக்கார், கஜானன் மகராஜும் பாபாவோட காலத்துல இருந்திருக்கார். அப்ப எப்படி 1 3 4 5 எப்படி ஆக்குனாங்கன்னு எனக்கு தெரியல. அக்கல்கோட் மகாராஜ் வாழ்ந்த காலத்திலேயே மாணிக்க பிரபு இருந்திருக்காரு, பாபா இருந்திருக்காரு, கஜானன் மகாராஜ் இருந்திருக்காரு, எல்லா மகான்களும் இருந்திருக்காங்க. அப்புறம் எப்படி 1 2 3 4 5 ஆக்குனாங்கிறது தான் எனக்கு டவுட்டு. அதனால எனக்கு ஒரு தாட் வந்தது. என்ன தாட்டுன்னா, அது குருநாதர் தான் கொடுத்துருக்கார். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. என்னன்னா, குருநாதர் தான் பிரம்மாவா இருக்கார், நம்ம எல்லாரையும் இந்த உலகத்தையே படைக்கக்கூடியவரா இருக்கார். குருநாதர் தான் இந்த பிரபஞ்சத்தையே காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவா இருக்கார். குருநாதர் தான் இந்த உலகத்துக்கே மோட்சகதியை கொடுக்கக்கூடிய ஈசனா இருக்கார். குருநாதர் தான் பிரம்மமா இருக்கார். பிரம்மத்துக்குள்ள அனைத்துமே அடக்கம். அதாவது ஒரு ஒரு அவதாரத்தை, அதாவது ஒரு பகவானை ஒரு ஒரு சட்டிப்பானைக்குள்ள வச்சு அடைக்க முடியாது. இது சட்டிப்பானை அவதாரம்னு சொல்ல முடியுமானா முடியாது. அந்த மாதிரி ஒரு பரபிரம்மே வந்து ஒரு குருமார்கள் சொரூபத்துல வந்ததை இது இந்த அவதாரம் தான் அப்படின்னு முத்திர குத்திர முடியாது. ஏன்னா அது என்ன வேணாலும், நான் காலையில சொன்ன சத்திரம் பூஜை ஐயா, பாபா ஒரு களிமண்ணு அப்படின்னு. நான் என்னப்பா நீ இவ்வளோ தூரம் பேசுற, பாபா போய் களிமண்ணுன்னு சொல்றியே அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டேன். ஆமா, அந்த களிமண்ணை நீ பிள்ளையாரா பிடிச்சா பிள்ளையாரா தெரியும், முருகனா பிடிச்சா முருகனா தெரியும், ஐயப்பனா பிடிச்சா ஐயப்பனா தெரியும், பாபாவை பார்த்தா பாபா வரும், சுவாமி சமத்ரா பார்த்தா சுவாமி சமத்ரா வரும். ஒண்ணுமே பண்ணாம இருந்தா முட்டையா இருக்கும், உருண்டையா இருக்கும், அவ்வளவுதான். அப்ப அது ஒரு பிரம்மா. உன்னுடைய பார்வை, உன்னுடைய பக்தியுடைய பாவம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறுதே தவிர அது அதுவாக தான் இருக்கார். அந்த சுவாமி அதுவாக தான் இருக்கார். இப்ப சில பக்தர்களுக்கு, சிவபக்தர்கள் மேகான்ற டிவோட்டி, அவருக்கு வந்து ஸ்டார்டிங்ல பாபா ஒரு முஸ்லீம்னு யாரோ சொல்லி கொலை போட்டாங்க. இவர் ஐயோ நான் ஒரு பிராமணன், பாபா ஒரு முஸ்லீமு, அவர்கிட்ட நான் இப்போ எப்படி போய் நான் வந்து நமஸ்காரம் பண்றதுன்ற சந்தேக புத்தியோட போயிருக்காரு. பாபா என்ன பண்ணாரு, அந்த ராஸ்கலை அடிச்சு வெளியே தரத்துங்க, நீ உயர்ந்த ஜாதி பிராமண, நானே முகமதியனா, வெளில போடா அப்படின்ட்டார். அவர் அதுக்கப்புறம் திரியம்பகேஸ்வரர் போய் தபஸ்லாம் ஒரு வருஷம் திரியம்பகேஸ்வரர் இருந்துட்டு திருப்பி பாபாட்ட வந்துட்டார். பாபாட்ட வந்து பக்குவமடைய பக்குவமடைய பாபா தான் பரமேஸ்வரன்றதை உணர்ந்தார். ஏன்னா பாபாவுடைய சொரூப லாவண்யம் எப்படி இருந்துச்சுன்னா, தோற்ற அமைப்புல முஸ்லீமா இருந்துச்சு. ஆனா அவருடைய செயல்பாடுகள், அவர் இன்ன மதம், அவர் இன்ன கடவுள், அவர் இன்னதுதான்ங்கிறத அதாவது வேதமே வந்து பிரம்மத்தை நேத்தி நேத்தி நேத்திங்குது. இது இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு சொல்லும் பொழுது நம்ம பரபிரம்ம ஞான ரூபனாகிய இருக்கக்கூடிய பாபாவை இந்த சுவாமி என்ன அவதாரம் அப்படின்னு சொல்றது தான் என் மனசுக்குள்ள நிறைய கேள்வி வந்துட்டு. அதனால நம்மளை பொறுத்து வந்து பாபாவே நமக்கு வந்து ஒரு பெரிய பகவான், இறைவன். அதை வந்து யார் சொல்ல முடியும்? பாபா என்னுடைய சத்குரு, பாபா என்னுடைய கடவுள்ன்றதை யார் சொல்ல முடியும்னா பாபாவை உணர்ந்தவரால் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர பிரபஞ்சத்துல வாழக்கூடிய அத்தனை மக்களும் பாபா இறைவன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. அவர் யார், அவருடைய கடைக்கண் பார்வை யார் மேல பட்டுச்சோ அவர்களுக்கு தான் அந்த அனுபவம் கிடைக்கும், அவர்களுக்கு தான் அந்த அனுபவம் சித்திக்கும். அவங்களால மட்டும்தான் பாபாவை உணர்ந்து கை தொழுது அவர் திருவடியை பிடிச்சுக்கிட்டு அவர் எந்த பாதையில கூட்ட போறாரோ அந்த பாதையில நடக்க முடியுமே தவிர எல்லாராலையும் பாபாவை உணர முடியாது. ஏன்னா பாபாவை வணங்குறதுன்றது அவரே சொல்லியிருக்காரு, என்ன வணங்குன்றது வந்து பூர்வ ஜென்ம புண்ணிய பாக்கியம் இருந்தாதான், பல ஜென்மத்து புண்ணிய பாக்கியம் இருந்தாதான் என்ன நீ தரிசிக்கவே முடியுன்றார். என்ன நீ என்னுடைய நாமாவை சொல்லணும்னா அவ்வளோ ஈஸி இல்லைன்றார் பாபாவே. ஆனா அப்படின்னு சொல்லிவிட்டு பாபா சொல்றாரு, அது சொல்லக்கூடிய வார்த்தையே வந்து நாசுக்கா அவர் என்ன சொல்றதுன்னா சொல்லவே கூடாது. அந்த மாதிரி வார்த்தையில பாபா தன்னை ரொம்ப மட்டம் தட்டிக்கிட்டு, நான் வந்து உங்களுடைய ஒரு தாசன், பாபா நமக்கு தாசனா, நமக்கு ஒரு வேலைக்காரனா, அதை அவர் சொல்லிட்டு உங்களுடைய தரிசனத்தினாலதான் எனக்கு ரொம்ப ஆனந்தம் கிடைக்குதுன்னு யாரை சொல்றான்னா நம்மளை சொல்றாராம். நம்மளை தரிசிக்கிறதுனால பாபாக்கு ஆனந்தம் கிடைக்குதான். சுவாமி சொல்ற வார்த்தை ரொம்ப இது என்னன்னா, நான் உங்களுடைய மலத்தில் உள்ள புழுவாய் நினைச்சுக்கிறேன்றார். அந்த சுவாமி எப்படி தன்னை கீழே இறக்கிக்கிட்டு அவர் எப்படி தாழ்த்திக்கிறார். ஆனா நம்ம என்ன பண்றோம், அந்த சுவாமியையே மறக்கிறோம். அந்த சுவாமியை நினைச்சு மனசுல உருக்கம் இருக்கா, கண்ணுல தண்ணி வருதா? அப்பேற்பட்ட பகவானே வந்து இந்த வார்த்தைகளை வந்து சொல்றார் அப்படின்னா அந்த அகங்காரம் அந்த சுவாமிகிட்ட இருக்கானா? இல்ல. ஆனா பேசக்கூடிய கேட்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் அகங்காரம் இருக்கு. அந்த சுவாமி இறங்குன அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த தன்னை தாழ்வா பாவிச்சுக்கிட்டு தன் பக்தர்களை உயர்த்தி காட்டுறார் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து பாபா எப்படி அகங்காரமற்று ஒரு அன்பே வடிவா இருக்கார். அப்ப அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்ம எல்லாரும் ஒரு மரத்துல இருக்கக்கூடிய காஞ்சி போன இலை கீழே விழுந்துருது இல்லையா, தானா தான் விழுது. அந்த மாதிரி ஒரு அகங்காரம் தானா நமக்கு கீழே விழணும். அப்ப என்னைக்கு அந்த அகங்காரம் விழுதோ அன்னைக்கு தான் அவரோட தரிசனம் நமக்கு கிடைக்கும், அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும்.